சுப்பையா கந்தவேலையா
ஐயா ஐயா காவடியா சுப்பையா எங்கி நடக்கையில.
ஏழடி காவடியா சுப்பையா
ஐயா ஐயா காவடியா சுப்பையா எங்கி நடக்கையில.
ஏழடி காவடியா சுப்பையா எங்க கையிலே
ஐயா எங்கி நடக்கையில சுப்பையா கந்தவடி வேலா.
எங்க கையிலே சுப்பையா
ஐயா எட்டு கோடி வேலா சுப்பையா எங்களை பாருமையா.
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 எங்களை
எங்களை வேலா
எங்களை பாருமையா சுப்பையா கந்தவடி வேலா.
எங்களை பாருமையா சுப்பையா ரங்கமணியா.
வேல்முருகனுக்கு மாலை போட்டு நூத்தி ஒரு நாள் சாமி, தாடி பாரு சாமி, மாலை போட்டு நூத்தி ஒரு நாள் சாமி.
அரோரா
நல்லா இருக்கிற பாட்டு இத்தனை கூட்டத்துல பாடணும்னா சும்மா கணீர் கணீர்னு வரணும். அப்படி பாடணும் பாட்டு. எனக்கு பாடக்கூடாது. வெற்றி வேல்முருகனுக்கு, வேல்முருகனுக்கு, வேலுக்கு, வேலுக்கு, அந்த வற்றாத பொய்கை வளநாடு கண்டி மலைமேல குமரா. வற்றாத பொய்கை வளநாடு கண்டி மலைமேல குமரா. உற்றாயனுக்கு ஒரு தடுக்குமாறு அந்த சூடாத கருவறுத்த சுப்பிரமணியர் வந்துடுங்க. அந்த சூடாத கருவறுத்த சுப்பிரமணியர் வந்துடுங்க. ஆதி பரம்பொருளை ஆதரிக்க வேணும் ஐயா. ஆதி பரம்பொருளை ஆதரிக்க வேணும் ஐயா. கூப்பிட்ட குழந்தைக்கு கொக்கெடுத்து பாருங்க ஐயா. இந்த குழந்தைகள் கோயில் கேட்கலையோ, இரும்போ உண்மனது இறங்கி கல்லோட உண்மனது கரையில் கூப்பிட்டாலும் கோயில் கேட்கலையோ. வேல்முருகனுக்கு தமிழ் காத்த தலைவரையா, நேரப்படம் கேட்ட அந்த குழந்தையா அப்பனுக்கு பாடம் சொல்லி அறுபடையாற்றையோ என் சாமி முருகனையா. தன்னானே தானே தன்னேனா ஓ தன்னேனா ஏ தன்னானே தானே தன்னேனா ஓ தன்னேனா ஏ தன்னேனா தன்னேனா ஓ தன்னானே தானே தன்னேனா ஓ தன்னேனா ஏ தன்னானே தானே தன்னேனா ஓ தன்னேனா ஏ தன்னானே தன்னானே ஓய் பருகூரு பாலமுருக முருகையா, கந்தையா முருகையா, பழிமலை ஏறியா வேலையா, முத்து குமரையா, கந்தையா முருகையா வேலையா ஓயா. பருகூரு பாலமுருக முருகையா, கந்தையா திருமண காவடிக முருகையா, குமரையா, கந்தையா முருகையா வேலையா ஓயா. ஐயா ஏறாத மலையிலே முருகையா, கந்தையா, இங்க எழுதுறோ தத்தாளுக்கு முருகையா, கந்தையா முருகையா, கந்தையா வேலையா ஓயா. நெத்தியில நீர் இருக்க முருகையா, முத்து குமரையா, முத்து கந்தையா, அந்த நிலம மாறி போனது என்ன வேலையா, கந்தையா முருகையா வேலையா ஓயா. தோள் மேலே காவடிகள் வேலையா, முத்து குமரையா, தோள் மேலே புரண்டார வேலையா, முத்து குமரையா, கந்தையா வேலையா முருகையா ஓயா. கந்தனுக்கு முருகனுக்கு வேலனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு. மழை இப்பதான் பேசி விட்டு சாமி. போதுமா? அடுத்த பாட்டு போலாமா?
இன்னொரு பாட்டு பாடு சாமி. இன்னொன்னு இன்னொன்னு பாடுங்க.
என்ன சொன்னது? அடுத்த பாட்டு போலாமா? ஆ, ஐயா பாட்டு போலாம். சாமியே
சரணமையப்பா.
ஐயா பாட்டு தானே? ரைட். சாமி சாமியே கன்னிமூல கணபதி பகவானே, காந்தமல ஜோதியே, சத்தியமான முத்தாம்படியே, வாசனே, குருநாதரே,
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
திருமகனே ஓம்கார பரம்பொருளே சுவாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
குருசாமி குருசாமி எருமலை எருமலை பேசுற பேசுற ஏய் திருப்பி எருமலை சரியான மக்கியா இருக்குது சாமி. சாமி திருப்பி சாமி எப்படி யாகிரியா சாமி கிட்ட எப்படி ஏமாத்தி சாமி கிட்ட கூப்பிடுறது வாய் குருசாமி கூப்பிடுற சாமி. சாமி இன்னைக்கு கார்த்திகை மாசம் இல்லையா சாமி?
கருப்பசாமி தூக்கிடுச்சு.
இன்னைக்கு காசு கார்த்திகை மாசம் இல்லை.
ஆமா சாமி.
என்ன அப்படின்னா கார்த்திகை மாசம் வரந்தாலே ஐயப்பன் ஒரே மன மகிழ்ச்சி மன நிம்மதி. நமக்கு மாலை போட்டு ஒன்று சொல்லு, இன்னைக்கு யார் மாலை போட்டு கேட்டுக்க? இன்னைக்கு மாலை போட்டோம் இன்னைக்கு என்ன இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள் இல்லையா? கார்த்திகை மாசம் நான் மாலை போட்டேன், அது எவ்வளவு பெரிய விஷயம் சாமி. இன்னைக்கு அது நேரத்தில் சொல்ல நினைச்சு மறந்துட்டானே. எப்பவுமே அதாவது சாமிக்கு எந்த சாமிக்கெல்லாம் சரி, சாமி எனக்கு தெரியுங்க, நான் சொல்ல கேட்கிறேன். ஒரு சாமி எனக்கு சொல்ல டவுட் கேட்டுச்சு, சாமி நீ நடுப்பத்து டவுட்டு. நான் என்ன சொல்ல கேட்கிறேன் இன்னைக்கு சொல்றேன், உன்னுடைய சாமி உன் நினைவு சொல்றேன், எல்லாருக்கும் சொல்றேன். என்னைக்குமே சாமிக்கு இந்த நாள் பார்க்காதீங்க, ராகு காலம் பார்க்காதீங்க. சாமி மட்டும் சொல்றேன், மாலை போடுறதும் சரி மாலை கட்டுறதும் சரி, நல்லா தெரியும். ஐயப்ப மாலை சரி, நம்ம கல்யாணம் பண்றோம், ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணும், வீட்டில் சுபகாரியம் நடத்துறது. ஆனா சாமிக்கு பார்க்கறது நம்ம பிறால் கிடையாது இல்லையா? நம்மளை படிச்சது சாமி தான். சாமி முதல்ல பிறாலா படிச்சது அவரு. அவர் எப்படி போடலாம்? ராகு காலத்துக்கு காசு வாங்க மாட்டீங்க, கட்டுக்கடை வாங்க முடியும், கட்டுக்கடை மைக் போடு, ஓ மைக் போடு. அந்த மாதிரி நாங்கள் பார்க்க கூடாது சாமி. நல்லா தெரியும் மாலை போடுறது அப்படி. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஆள் உண்மையே எனக்கு கிடைச்ச பெரிய விஷயம் தெரியுமா? எனக்கு இந்த குருசாமி கூட சொல்லிக்கிறேன், குருசாமி எல்லாருக்கும் எங்களுக்கு நீங்க இந்த இந்த பூஜை பண்ணி கொடுக்குற சான்ஸ் கிடைச்சிருக்கு சந்தோஷம். கூடு ஒரு கூடு போடுவாங்க, கூடு சாரம்.
சாமி
இந்த கூடு சரணம், இந்த கூடு சரணம் சரண கோஷம் அந்த ஐயப்பன் கேட்டிருக்கும் இல்லையா? சபரிமலை அந்த கோஷம் கேட்போம் நம்ம இல்லையா? இங்க எனக்கு கேட்போமா சரண கோஷம்? ஒற்றுமையை நம்ம அத்தனை பேரும் சாமி கொஞ்சம் சாமி அத்தனை பேரும் சேர்ந்து சரண கோஷம் போட்டாக்க ஐயப்பன் கேட்கும். கூட்டி பிரார்த்தனை நம்ம என்ன பழிக்கும். இங்க யாரு குழந்தை பால் வேணும், என்ன குறைக்காது நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும் அத்தனை பேருக்குமே. நல்லா தெரிஞ்சுங்க. அதனால நேரங்கள் பார்க்காதீங்க, தயவு செய்து நேரங்கள் பார்க்காதீங்க, சாமி கும்பிடுங்க சரியா? அவர் பூஜை நம்மளாம் பெரிய புண்ணியம் நம்ம நமக்கு கிடைச்சி பாக்கியம். அதனால ஒரு கூட்ட போட்டா சாமி கணபதி பகவானே, நீ கார்த்திகை பசங்க சொன்ன சாமி சுவாமியே தரணியே மனிதராக பிறந்து, தரணியே மனிதராக பிறந்து தர்மத்தை நிலை நாட்ட வந்த என் தர்ம சாஸ்தாவே, அம்மா உண்டு அப்பா உண்டு, உண்டு என்பார் இல்லை என்பார் சுவாமியே.
கன்னி மூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
கன்னி மூல கணபதியே
ஐயா கன்னி மூல கணபதிய வேண்டிக்கிட்டு நாங்க கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டோம்.
ஐயப்பா ஐயப்பா என்றே சொல்லி நாங்க ஆறு வாரம் தானே நோம்பு இருந்தோம்.
ஆறு வாரம் தானே லோகம் இருந்தோம்.
ஐயப்பா ஐயப்பா என்றே சொல்லி நாங்க ஆறு வாரம் தானே நோம்பு இருந்தோம்.
ஆறு வாரம் தானே லோகம் இருந்தோம்.
குருவ கன்யா குருவாயூர் கோயில் முதல் கன்னியாகுமரி வரை தரிசனமே செய்துகிட்டு வந்தோம் ஐயா.
தரிசனமே செய்துகிட்டு வந்தோமையா.
குருவாயூர் கோயில் முதல் கன்னியாகுமரி வரை தரிசனமே செய்துகிட்டு வந்தோம் ஐயா.
நாங்க தரிசனமே செய்துகிட்டு வந்தோமையா.
எருமேலி பேட்டை துளி மாவரைய வேண்டிக்கிட்டு பெருந்தோட்டி தொழி போட்டி வந்தோம் ஐயா.
எருமேலி கொடி போட்டு வந்தோமையா.
எருமேலி பேட்டை துளி மாவரைய வேண்டிக்கிட்டு பெருந்தோட்டி தொழி போட்டி வந்தோம் ஐயா.
ஏழூரில் கொடி போட்டு வந்தோமையா.
அகலை கட்டி அஞ்சல் வந்து அருளானதில் ஏறிக்கிட்டு கரிமலையில் உச்சியிலே வந்தோம் ஐயா.
கரிமலையில் உச்சியிலே வந்தோமையா.
பம்பையிலே குளிச்சு போட்டு பாவங்களை துவச்சி போட்டு நீலிமலை ஏறிக்கிட்டு வந்தோம் ஐயா.
நாங்க நீலிமலை ஏறி நாங்க வந்தோமையா.
பதினெட்டாம் படி தாண்டி பகவானே உண வேண்டி கற்பூர ஜோதிதனை கண்டோம் ஐயா.
நாங்க கற்பூர ஜோதிடனை கண்டோமையா.
மகர ஜோதியை கண்டு மனமாற சரணமோ மணிகண்டா உன் பெருமை அறிந்தோம் ஐயா.
சாமி மணிகண்டா உன் பெருமை அறிந்தோமையா.
சாமியே சரணோ ஐயப்பா சரணோ, சாமியே சரணோ சரணோம் ஐயா.
சாமியே சரணம் சரணமையா. சாமியே சரணம் சரணமையா.
சாமியே சரணோ ஐயப்பா சரணோ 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 சரணோம் ஐயா.
சாமியே சரணம் ஐயப்பா சரணம் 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 சரணமையா.
சாமியே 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 சாமியே.
ஐயப்போ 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 சரணமையப்பா.
சாமி சரணம். இது குரு பூஜை. நாங்கள் குருசாமி எல்லாம் போயிட்டு கீழே பூஜை பண்ணிட்டு வரோம். நல்லா பஜனை பாடு. நான் பாடுறேன் பாட பஜனை கெடுத்துடாதீங்க. நல்லா பாட நாலு பேர் பாடுறதுக்கு வந்துடுவோம். நாலு பாட்டு நல்லா பாட்டு பாடுங்க. எல்லாம் சரணம் போட்டு நல்லா பாடுவீங்க. ஒருத்தர் பாடினா அதுக்கு பேசாமல் ஒத்துழைப்பு கொடுங்க. வெளியில் கேட்டால் நல்லா நல்லா நீட்டாக இருக்கணும், சரிங்களா? அதனால பொறுமையாக பாடுங்க. நாலு பாட்டு நாலு பாட்டு நல்லா நல்லா பாடுறவங்க பாடுங்க, சரியா? சாமி குருசாமி வெளியே போங்க. குருசாமி வெளியே போங்க. குருசாமி தர தராது.
சாமி மாலை போடுறவங்க யாரா இருந்தா வாங்க சாமி. மாலை போடுறவங்க ஐயப்ப சாமிக்கு மாலை போடுறவங்க வாங்க. மாலை கொடுத்துருக்கீங்களா வாங்க சாமி. சாமி ஓம் சாமி
சரணமையப்பா.
ஹரிஹர சுதனே
ஐயப்பா.
ஓட்டி வா ஐயப்பா ஓட்டி வா ராஜா நீ ஓட்டி வா தேவா நீ ஓட்டி வா சாமி.
ஓடிவா ஐயப்பா, ஓடிவா ராஜா.
ஓட்டி வா ஐயப்பா ஓட்டி வா ராஜா நீ ஓட்டி வா தேவா நீ ஓட்டி வா சாமி.
ஓடிவா ஐயப்பா, ஓடிவா ராஜா, ஓடிவா ஓடிவா
மருதமல தோட்டத்திலே பூ பறிக்கிற ஐயப்பா மல்லிகை பூ நான் தாரே ஓட்டி வா ஐயப்பா.
ஐயப்பா, ஓடிவா ஐயா.
மருதமல தோட்டத்திலே பூ பறிக்கிற ஐயப்பா மல்லிகை பூ நான் தாரே ஓட்டி வா ஐயப்பா. குருவாயூர் தோட்டத்திலே பூ பறிக்கிற ஐயப்பா குண்டு மல்லிகை நான் தாரே ஓட்டி வா ஐயப்பா.
ஓடிவா தேவானி ஓடிவா சாமி.
குருவாயூர் தோட்டத்திலே பூ பறிக்கிற ஐயப்பா குண்டு மல்லிகை நான் தாரே ஓட்டி வா ஐயப்பா.
ஓடிவா ஐயப்பா ஓடிவா ராஜா ஓடிவா தேவானி ஓடிவா சாமி.
எருமேலி தோட்டத்திலே பூ பறிக்கிற ஐயப்பா எல்லா வகை பூத்தாரே ஓட்டி வா ஐயப்பா.
ஓடிவா ஐயப்பா ஓடிவா ராஜா ஓடிவா தேவானி ஓடிவா சாமி.
எருமேலி தோட்டத்திலே பூ பறிக்கிற ஐயப்பா எல்லா வகை பூத்தாரே ஓட்டி வா ஐயப்பா.
ஓடிவா ஐயப்பா ஓடிவா ராஜா ஓடிவா தேவானி ஓடிவா சாமி.
ஓட்டி வா ஐயப்பா ஓட்டி வா ராஜா நீ ஓட்டி வா தேவா நீ ஓட்டி வா சாமி.
ஓடிவா ஐயப்பா
ஓடி வா ராஜா, ஓடி வா தேவா, நீ ஓடி வா சாமி.
தோட்டத்திலே பூப்பறிக்கிற ஐயப்பா, பாரிஜாதம் பூத்தாரே ஓட்டி வா என்னையப்பா.
ஓடி வா ஐயப்பா, ஓடி வா ராஜா, ஓடி வா தேவா, நீ ஓடி வா சாமி.
தோட்டத்திலே பூப்பறிக்கிற ஐயப்பா, பாரிஜாதம் பூத்தாரே ஓட்டி வா என்னையப்பா.
ஓடி வா ஐயப்பா, ஓடி வா ராஜா, ஓடி வா தேவா, நீ ஓடி வா சாமி.
கருமேனி தோட்டத்திலே பூப்பறிக்கிற ஐயப்பா, காட்டு மல்லி ஒன்றாரே ஓட்டி வா என்னையப்பா.
ஓடி வா ஐயப்பா, ஓடி வா தேவா, ஓடி வா ராஜா, நீ ஓடி வா சாமி.
கருமேலி தோட்டத்திலே பூப்பறிக்கிற ஐயப்பா, காட்டு மல்லி நாட்டாரே ஓட்டி வா என்னையப்பா.
ஓடி வா ஐயப்பா, ஓடி வா ராஜா, ஓடி வா தேவா, நீ ஓடி வா சாமி.
ஏழாம் தோட்டத்திலே பூப்பறிக்கிற ஐயப்பா, பாரிஜாதம் பூத்தாரே ஓட்டி வா என்னையப்பா.
ஓடி வா ஐயப்பா, ஓடி வா ராஜா, ஓடி வா தேவா, நீ ஓடி வா சாமி.
சபரிகிரி தோட்டத்திலே பூப்பறிக்கிற ஐயப்பா, சம்பங்கி பூத்தாரே ஓட்டி வா என்னையப்பா.
ஓடி வா ஐயப்பா, ஓடி வா ராஜா, ஓடி வா தேவா, நீ ஓடி வா சாமி.
ஓட்டி வா ஐயப்பா, ஓட்டி வா ராஜாவே, ஓட்டி வா தேவனே, ஓட்டி வா சாமி.
ஐயப்பா, ஓடி வா தேவா, ஓடி வா ராஜா, நீ ஓடி வா சாமி.
ஓம் சாமி, சுவாமி, உன் சுவாமி.
சரணமையப்பா.
சாமி ஐயப்பா சரணமையப்பா, சாமி ஐயப்பா சரணமையப்பா.
ஐயப்பா சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி ஐயப்பா.
சாமியோ சாமியோ சாமியோ. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது.
என்ன மணக்குது மலையில், என்ன மணக்குது இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம் என்ன சுவாமி, எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, இன்பமான ஊதுவத்தி எங்கோ மணக்குது.
எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, இன்பமான ஊதுவத்தி அங்கே மணக்குது.
என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, வீரமணி கொண்ட சன்னதியில் நெய்யு மணக்குது, திருநீர் மணக்குது, பன்னீர் மணக்குது, ஆண்டவனே சன்னதியிலே
ஆண்டவனின் சன்னதியில் அருள் மணக்குது, ஆண்டவனின் சன்னதியில் அருள் மணக்குது, இன்பமான ஊதுவத்தி அங்கே மணக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, இன்பமான ஊதுவத்தி அங்கே மணக்குது.
தங்கிட்ட சுமந்துக்கிட்டா சக்தி பிறக்குது, அந்த பரிமளி கரீடு சக்தி பிறக்குது.
பகவான பார்த்து விட்டா பாவம் பறக்குது, பகவான பார்த்து விட்டா பாவம் பறக்குது. பதினெட்டாம் படி தொட்டா வரம் இருக்குது. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, இன்பமான ஊதுவத்தி அங்கே மணக்குது.
பேட்ட துள்ளி ஆடும் போது மனமும் கொள்ளுது, ஐயன் பேரழகை காணவும் ஆசை கொள்ளுது. பேட்ட துள்ளி ஆடும்போது மனமும் துள்ளுது, ஐயா பேரழகை காணவும் ஆசை கொள்ளுது. காட்டுக்குள்ளே சரணமும் வாழ பிறகுது, காட்டுக்குள்ளே சரணகோஷம் வாழ பெருகுது, ஐயன் கீட்ட மனது பக்தர்கள் காட்டில் பிறக்குது.
மணக்குது
ஐயப்ப சாமி கோவிலிலே சரணமனகுது.
கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது.
வருகிறார்.
வந்து வரம் கொடுக்கிறார், நோன்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார், நோன்பிருந்து வருவோரை தாங்கி நிற்கிறார். ஓங்கார நாதத்திலே இருந்து வருகிறார். எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது. என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது, இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது.
சாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
சரணமையப்பா சுவாமி ஐயப்பா, சாமியே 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 சுவாமியே.
சுவாமியே
சரணமையப்பா.
உனக்கு மண்ணெடுத்து ஐயப்பா உன்னாவோ செஞ்சு வச்ச பூஜையெல்லாம் தேடி வந்து உன் பூ.